ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கும்பகோணம் கடப்பா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் முக்கால் கப்பு சிறுபயிறு எடுத்துக்கலாம். இதை நான் வந்து க டைரெக்டாக கழுவி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா வறுத்தும் ஆட் பண்ணிக்கலாம். நான் கழுவியாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு பயிர் வேகிறதுக்கான தண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா பயிர் தீஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு. இதில் மூணு உருளைக்கிழங்கு ரெண்டு பாதியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு இதை நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் நாலு விசில் வச்சு எடுத்தாச்சு. உருளைக்கிழங்குல இருந்த தோலையும் எடுத்தாச்சு. இந்த மாதிரி மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஜார் எடுத்து ரெண்டு பீஸ் தேங்காய், ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு கரண்டி பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி. நான் காரத்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா காரம் கம்மியான மிளகா தான் இது. அதனால் நான் ஆறு மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இதை பேஸ்ட்டு ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலையை ரெண்டாக டிவைட் பண்ணி போட்டிருக்கேன். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இதையும் கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆக வேணாம், பாதி வதங்கினாலே போதும். இப்போ வந்து ரெண்டு சின்ன சைஸ் தக்காளியும் நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சின்ன சைஸ்ன்றதுனால ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய சைஸ் தக்காளினா ஒன்றே போதும். தக்காளியுமே நல்லா வதங்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி அங்கங்கே தெரியணும், அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். நான் லைட்டாக குத்தி மட்டும் விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பயிரில் உருளைக்கிழங்குலையும் தண்ணி கலக்கி வச்சுருக்கேன். இப்போது இந்த இதை வந்து இந்த தாளிப்பில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர்லேயும் கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவி இதில் ஊற்றிக்கலாம். இது ரொம்பலாம் கொதிக்க வேண்டாம், சும்மா நுர கட்டி வர மாதிரி வந்தாலே போதும். இப்போ நுர பொங்கி வருது. இந்த ஸ்டேஜில் இங்கே பாருங்கள், இந்த மசாலா நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். நைஸாக நீங்களும் நைஸாக அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நுர பொங்கி வரும்போது இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இது போட்டதுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக மாறிடும். உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கொதிக்க வேணாம், ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும். இது நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஏன்னா இது ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா தீஞ்சிரும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடலாம், அடிப்பிடிக்காமல்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நான் உப்பு செக் பண்ணேன், உப்பு கம்மியாக இருந்தது, நான் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக க கொத்தமல்லியும் தூவிக்கலாம். அவ்வளோதான், கும்பகோணம் கடப்பா சூப்பராக ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.